Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நடக்கிற காரியங்கள் ஏதோ தற்செயலா எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இல்லை. நமக்கு எது எது எதெல்லாம் நடக்குதோ அது எல்லாமே ஜோதியினிடத்துல இருந்து பரலோகத்திலிருந்து டிசைன் பண்ணி தான் நமக்கு இங்க வருது. புரியுதுங்களா? ஏதோ சாதாரணமா நமக்கு கிடைக்கல. It has a value because it comes from heaven. தேவனிடத்திலிருந்து வருகிறது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சின்ன இந்த வாட்ச் கூட, இந்த கிளாஸ் கூட, இந்த ட்ரெஸ் கூட, நமக்கு எதெல்லாம் எங்க ஆண்டவர் கொடுக்கிறாரோ அதெல்லாம் தேவனிடத்திலிருந்து ஹெவன்ல இருந்து வருது. வாசிங்க, யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்
நன்மையான எந்த ஈவும்
பாருங்க. நன்மையான எந்த ஈவும், நமக்கு ஒருத்தன் கிஃப்ட் கொடுக்குறாங்க நம்ம நினைக்கிறோம்ல, ஈவனானது கிஃப்ட். அப்போ நமக்கு ஒரு கிஃப்ட் வருது, ஒரு வாட்சோ, ஒரு மொபைலோ, ஒரு கிளாஸோ, ஒரு பெண்ணோ, ஒரு கர்ச்சிஃபோ, ஒரு ட்ரெஸ்ஸோ, எந்த கிஃப்டா கூட இருக்கட்டுமே, எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையில வருகிற எந்த காரியமா இருந்தாலும், எந்த ஈவும்,
பூரணமான எந்த வரமும்
பூரணமான இருக்கிற எந்த வரமும்
பரத்திலிருந்து உண்டாகி
எங்கிருந்து உண்டாகி? பரத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து உண்டாகி
ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
எப்படி வருதா? ஜோதியின் பிதாவிடத்துல இருந்து ஃபுல்லா அப்படியே ஜோதிகள்ல பாருங்க, அப்படியே அவ்வளவு ஃபயரா நம்ம கிட்ட இருந்து என்ன பண்ணு இறங்கி வருகிறது.
அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை.
ம் இல்லை பாருங்க, எந்த மாறுதலும் எந்த வேற்றுமை நிறையும் இல்லை. உங்ககிட்ட சேர்றது வந்து அவ்வளோ ப்ரொடெக்டிவா வருது. புரியுதுங்களா? ஸோ எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. உங்க உங்களுக்கு வர எந்த பொருளையும் அலட்சியமாக படப்படுத்தாங்க. ஏதோ கிஃப்ட்டு வந்துச்சு, ஏதோ இவங்க கொடுத்தாங்க, ஏன் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா அது ஜோதியின் பிதாவிடத்துல இருந்து வந்திருக்கு, தேவனிடத்துலேருந்து வந்திருக்குது. அதை பத்திரமா பார்த்துக்கிடுங்க. அது உன் லை ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உன் ஒய்ஃபாக இருக்கட்டும், உன் பிள்ளைகளாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், எல்லாம் தேவனிடத்திலிருந்து வந்தது. அதற்கு நாம் திருப்பி கணக்கு கொடுக்க வேண்டும். நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோம். ஏன் உங்கள் உடம்பே நீங்கள் பார்த்துக்கோங்க பத்திரமா. கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை நீங்களே பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்களுடைய உடம்பும் தேவன் கொடுத்தது தான். ஸோ அதையும் நமக்கு என்ன பண்ணும், பொறுப்பாக பார்த்துக்கிடணும். ஸோ கர்த்தர் இந்த நாளிலே நன்மையானதை செய்ய போகிறார், கவலைப்படாதீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்கு நீ சகலமும் உம்முடைய சமூகத்திலிருந்து வருகிறது, உம்முடைய கரத்திலிருந்து வருது. அது அந்த பிள்ளைகளை ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிறதாகவும் சந்தோஷப்படுத்துகிறதாகவும் நன்மைப்படுத்துகிறதா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ச்சியாக நன்மை உண்டாகட்டும், ஒரு கிருபை உண்டாகட்டும், தடைகளை உடைத்து போடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.